சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு. இதோ இப்ப பேசுறேன்,
நீ எல்லாத்தையும் சொல்லு. சவுக்கு சங்கர் விஷயத்த நான் தான் பண்ணேன், அதை நான் சொல்றேன் பாக்குறியா?
சொல்லு சொல்லு. இப்ப பேசுறேன், இப்ப பேசுறேன், இப்ப பேச வைக்கிறேன்.
நீ பேசு பேசு, என் பேர் தான் தன்ராஜ்.
ஏய் வெயிடா வெயிடா மரியாதையா போடுங்க. வெயிடா
யோ அவள் தான் உனக்கு.
வெயிடா வெயிடா போன, வெயிடா போன, வெயிடா போன, ஏய் வெயிடா போன.
யோ அவங்க அண்ணன் மரியாதை கொடுத்தா நான் பேசுங்கிறேன். டேய் டேய்.
உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
Savukku Shankar அண்மையில் துப்புரவு தொழிலாளர்களுடைய வேலை நியமனம் குறித்து செல்வ பெருந்தகையை குறிப்பிட்டு சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். இதன் காரணமாக செல்வ பெருந்தகை தரப்பிலிருந்து சில துப்புரவு தொழிலாளர்கள் தன் வீட்டிற்கு வந்து கழிவு நீரை கொட்டிவிட்டு சென்றதாகவும் போலீசாரிடத்தில் பரபரப்பாக புகார் அளித்திருந்தார். இந்த நிலையில்தான் சவுக்கு சங்கர் மீண்டும் ஒரு புதிய ஆடியோ குறித்து பேசியுள்ள விஷயம் வைரலாகி வருகிறது. பகுஜன் சமாஜ் கட்சித் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பின்னணியில் உள்ளவர்களை விசாரிக்காமலே வேக வேகமாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து உண்மையான குற்றவாளிகளின் பெயர் வெளியே வராத வண்ணம் விசாரணை நடந்துள்ளதாக சவுக்கு சங்கர் குற்றம் சாட்டியிருக்கிறார். குறிப்பாக இந்த கொலையில் செல்வ பெருந்தகை, சேகர் பாபு, அருண் ஐபிஎஸ் ஆகிய மூன்று பேர்களின் பங்கு என்ன என்பது குறித்து முழுமையாக விசாரணை நடத்த வேண்டும் என்றும் சவுக்கு சங்கர் குறிப்பிட்டிருக்கிறார். கொளத்தூர் தன்ராஜ் என்பவர் Chennai கொளத்தூரில் பழைய கார் வாங்கும் விற்கும் தொழில் செய்பவர் என்று குறிப்பிட்டு ஒரு பதிவை போட்டிருக்கிறார் சவுக்கு சங்கர். அந்த பதிவில் சவுக்கு சங்கர் குறிப்பிடுவது என்னவென்றால், திமுகவின் முன்னாள் இளைஞரணி நிர்வாகி மகேஷ்குமாரின் வலதுகரம்தான் இந்த கொளத்தூர் தன்ராஜ். Chennai மாநகராட்சி ஆறாவது மண்டல திமுக சேர்மன் மற்றும் ஆறாவது வார்டு கவுன்சிலர் சரிதாவின் கணவர்தான் இந்த மகேஷ்குமார். மகேஷ்குமாருக்கு வேலை ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து உள்ளிட்ட வேலைகளை செய்வது வழக்கம். அமைச்சர் பாபு கீழ் செயல்படும் ஒரு ரவுடி என்றே இவரை சொல்லலாம். கடந்த இருபத்தி நான்கு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று எனது வீட்டில் மலத்தை வீசி நடந்த தாக்குதலை அமைச்சர் சேகர்பாபு சொல்லி மகேஷ்குமார் தன்னுடைய வலதுகரம் கொளத்தூர் தன்ராஜிடம் சொல்கிறார். தன்ராஜுக்கு பேசியபடி சேகர்பாபு பணம் கொடுக்கவில்லை. இதனால் அமைச்சர் சேகர்பாபுவுக்கு தன்ராஜ் போன் செய்து பேசிய போது அதை பதிவு செய்தும் வைக்கிறார். இந்த ஆடியோதான் தற்போது வாட்ஸ்அப்பில் வைரலாகி வருகிறது என்று சவுக்கு சங்கர் தம்முடைய பதிவில் குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பாக வெளியான அந்த ஒரு ஆடியோவில் தன்ராஜ் என்பவர் சேகர்பாபுவிடம் மரியாதை குறைவாகவும் நேரடியாகவும் பேசக்கூடிய அந்த ஆடியோ விவகாரம் இப்போது சர்ச்சைக்குரிய வகையில் பல்வேறு இடங்களிலும் பரவி வருகிறது.
ஹலோ
ஹலோ
சொல்லுங்க.
அண்ணா, தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
யாரு?
தன்ராஜ் பேசுறேன், நான் கொளத்தூர்ல இருந்து.
ஆ என்னங்க?
ஆ, நானும் உங்க கட்சியில் திமுகல.
இருக்கட்டும், நேர்ல வா.
நேரில் வரவா?
நான் வேற என்ன?
மகேஷ் அண்ணன் கூட வரேண்ணா.
இருக்கட்டும், யார் கூட வேணா இரு, என்ன நீ போன்ல பேசினா பேசிருந்தம்மா.
ஆ, ஏன் பேசக்கூடாதாண்ணா?
ஏன் நேர்ல வா.
ஏன் ஃபோனில் பேசினா பேசக்கூடாதாண்ணா?
அடுத்து உன் நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
பண்ண பண்ணுண்ணா.
கண்டிப்பா இப்ப பண்ணுவேன். கொஞ்ச நேரத்துல பண்றேனா இல்லையா பாரு.
நீ நீ பண்ணுண்ணா. நான் நீ பண்ண நான் மீடியால எல்லா விஷயத்தையும் சொல்லுவேன் பாருயா.
பண்றேனா இல்லையா பாரு. சொல்லு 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 சொல்லு.
ஆ, சவுக்கு சங்கர் விஷயத்த முதல்ல சொல்லுவேன் பாருயா.
இதோ இப்ப பண்றேன். எல்லாத்தையும் சொல்லு. இதோ இப்ப பேசுறேன்.
பேசு நீ.
சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு. இதோ இப்ப பேச வைக்கிறேன்.
நீ எல்லாத்தையும் சொல்லு. சவுக்கு சங்கர் விஷயத்த நான் தான் பண்ணேன், அதை நான் சொல்றேன் பாருயா.
சொல்லு சொல்லு. இப்ப பேசுறேன், இப்ப பேசுறேன், இப்ப பேச வைக்கிறேன்.
நீ பேசு பேசு. என் பேர் தான் தன்ராஜ்.
பேசுறேன். ஏய் வெயிடா வெயிடா மரியாதையா புடுங்க. வெயிடா
யோ இருனா அவள்தான் உனக்கு.
வெயிடா வெயிடா போன வெயிடா போன வெயிடா போன ஏய் வெயிடா போன.
யோ, உனக்கு அண்ணன் மரியாதை கொடுத்தா நான் பேசுங்கிறேன். டேய் டேய்.
மேலும் இது குறித்து பதிவிட்டிருக்கும் சவுக்கு சங்கர், Chennai மாநகர காவல்துறையைச் சேர்ந்த இருபது காவலர்கள் ரவுடி மகேஷ்குமார் தலைமையில் தன்ராஜ் வீட்டுக்கு சென்று மிரட்டி அவருடைய போனை பறித்ததாகவும் இப்போது கொளத்தூர் தன்ராஜ் எங்கிருக்கிறார் என்பது தெரியவில்லை என்றும் குறிப்பிட்டிருக்கிறார் சவுக்கு சங்கர். சேகர்பாபுவின் உத்தரவில் இருபது காவலர்களை அனுப்பியது ஆணையர் அருண்தான் என்பதை தனியாக சொல்ல வேண்டியதில்லை என்று குறிப்பிட்டிருக்கும் சவுக்கு சங்கர், கடந்த ஆண்டு மே மாதம் நான் கைது செய்யப்பட்டு எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது துடைப்பம் மற்றும் செருப்புகளோடு பெண்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த ஏற்பாடு செய்ததும் சேகர் பாபுதான் என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். செல்வ பெருந்தகையும் சேகர் பாபுவும் ஆம்ஸ்ட்ராங் என்கிற ஒரு புள்ளியில் இணைவதாகவும் தற்போது கொளத்தூர் தன்ராஜின் செல்போன் அணைத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடும் சவுக்கு சங்கர், ஆடியோ வெளியே வந்தால் குண்டர் சட்டத்தில் அடைக்கப்படுவாய் என Chennai காவல்துறையால் தன்ராஜ் மிரட்டப்பட்டதாகவும் குறிப்பிடுகிறார். ஏன் இவ்வழக்கில் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆளுங்கட்சியின் அமைச்சர் மற்றும் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் சம்பந்தப்பட்டிருந்தால் சிபிசிஐடி மட்டும் எப்படி நடவடிக்கை எடுக்கும் என்றும் சவுக்கு சங்கர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சவுக்கு சங்கரின் இந்த பதிவு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
எண்பத்தாறு வயசு ஆயிடுச்சு டாக்டர் ராமதாஸுக்கு. அவருக்கு என்னங்க இன்னும் ஆட்சி ஆளுங்க பையனை முன்னாடி விட வேண்டியது தானே என்று கருத்து. பாமக கூட பிளவுபட ஆரம்பித்து விட்டது. இந்திய அரசியலில் வாக்கு வங்கி ரீதியாக பார்க்க போனால் நாம் தமிழர் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி போன்ற கட்சிகள் எடுத்துக்கொண்டு விட்டாலும் கண்டிப்பாக இரண்டு திராவிட கட்சிகளுக்கும் ஒரு இறங்கு முகம்தான் நான் பார்க்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். ஆனால்
ஒரு வார்த்தையை வந்து கொச்சையாக பேசுறாருன்னு உடனே நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, இப்படி ஒரு கிளீனிங் வேலையை ஏன் செய்யணும்?
ஏங்க பொன்முடி மேல ஆக்ஷன் எடுக்கிறீங்க, உதயநிதி மேல ஏங்க எடுக்கலீங்க?
அண்ணாமலைக்கு பதவி உயர்வு கிடைக்கப் போகிறதே தவிர தவி-, பதவி இறக்கம் இல்லவே இல்லை. அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய ஒரு பதவி என்பது மத்திய பாஜகவில் காத்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நேற்று சூச்சகமாகவே அமித்ஷா சொல்லிவிட்டார்.
ம்.
இருப்பினும் டெல்லியில் எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள்
ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே நயினார் நாகேந்திரன் அந்த இடத்துக்கு வர வேண்டியவர், அவருக்கே இது ரொம்ப லேட்டு தான் அப்படின்னு சொல்றாங்க.
உண்மை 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 உண்மைதான் உண்மைதான். அவருக்கு ஒரு கட்சியில் பல வருடங்கள் பணிந்து பணிபுரிந்த பிறகுதான் அந்த கட்சியினுடைய விஜயை பற்றி பொதுமக்களுக்கு இன்னும் தெரியவே இல்லைங்களே. அவர் வந்து கமலஹாசன் மாதிரி போவாரா, ரஜினிகாந்த் மாதிரி போவாரா, டபால்னு வித்துட்டு ஆயிடுவாரா, அதெல்லாம் ஒன்றும் புரியலீங்களே. அவர் யாருக்கு எதிரி?
ம். ம்.
ஆனானப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் மூணு ஊதி போயிட்டாங்க. அரசியல்னா நாலு இடத்துல வேர்வை கொட்டணுங்க.
ம்.
நான் அரசியலை பார்த்திருக்கேன். வைகோவுடைய நடைப்பயணம் அந்த மாதிரி ஒரு நடைப்பயணத்தை வச்சிருக்காரா விஜய்?
ம்.
ஏசி கார்ல வந்துட்டு ஏசி கார்ல போறாரு, அரசியல் பேசுறாரு.
ஓகே.
அந்த ஓட்டுல ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல இருக்காதுங்க அவருக்கு, மூணு பர்சன்ட்டுக்கு மேல இருக்காதுங்க சிவா.
ஓகே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல் இரு தலை திமுக வர்சஸ் ஏடிஎம்கே ஆயிடுச்சு. முனை போட்டி இருக்காது, இரண்டு முனை போட்டி தான். செந்தில் பாலாஜி, கே என் நேரு, பொன்முடி போன்றவருடைய கருத்தில் பார்த்ததில் திமுகவில் ஒரு இம்ப்ளோஷன் இருக்குது, ஒரு வெடி இருப்பதை நான் பார்க்கிறேன்.
ம். ம்.
அது திமுகவிற்கு ஆபத்தாகத்தான் முடியும்.
ஓகே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் இருக்கும். அந்த ஆட்சி மாற்றம் கூட